السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، والسلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் சென்ற வாரம் பிஸ்மில்லாஹினுடைய சட்டங்கள், சிறப்புகள், அதிலுள்ள சில நுக்தாக்கள், சிறப்பம்சங்களை பற்றி பார்த்தோம். இப்போ பிஸ்மில்லா என்பது குர்ஆனுடைய ஒரு ஆயத், சூரத்து நம்ல்ல வரக்கூடிய குர்ஆனின் ஒரு ஆயத். எப்படி குர்ஆனுடைய ஒரு ஆயத்துக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கிடைக்குமோ அதே போலதான் பிஸ்மில்லா ஓதுனாங்க. உலமாக்கள் எழுதுறாங்க, எப்படி குர்ஆனை ஒது இல்லாம தொடக்கூடாதோ அதே போலதான் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற எழுதப்பட்ட வார்த்தையையும் ஒது இல்லாம தொடக்கூடாது. எப்படி குர்ஆனுடைய ஆயத்துகளுக்கு அந்த துண்டு பேப்பர் கீழே கடந்தா கண்ணியம் கொடுப்போமோ, அதை எடுத்து ஓரமா எடுத்து வைப்போமோ, அதே போலதான் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்ற வார்த்தை கொண்டு மதிப்பு. இன்னைக்கு அநேகமான பேரு பத்திரிகைகள்ல போடுறாங்க, இதெல்லாம் தவறு. தமிழ்ல போட்டுக்க வேண்டியதுதான், அரபியில போடக்கூடாது. அல்லாமா பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் ஒரு சாதாரண ஒரு மனிதராக இருந்தாங்க. கெட்ட பழக்க வழக்கத்தோட ஒரு மனிதராக இருந்தாங்க. தெருவுல நடந்து கொண்டு போகும்போது அல்லாஹ்வுடைய சில வார்த்தைகள் எழுதப்பட்ட துண்டு சீட்டு கீழே கிடக்கு. அதை பார்த்த உடனே அதை கையில எடுத்து தன்னிடம் உள்ள காசுகள் இருந்த சில காசுகள்ல போய் அத்தரை வாங்கி அந்த அத்தரை எடுத்து அந்த பேப்பர்ல ஃபுல்லா தடவி உயர்ந்த ஒரு இடத்துல வச்சுட்டாங்க, மாடத்துல. இந்த செயல் வந்து அல்லாஹ் ரொம்ப பிடிச்சிருச்சு.
என்னுடைய பெயரை நீ கண்ணியப்படுத்துறதுனால உயர்த்துறதுனால உன்னுடைய பெயர் இந்த உலகத்தில் ஓங்கும், உயர்தரமாக இருக்கும். அல்லாஹ் அவங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்கள பிஷ்ருல் ஹாஃபி என்று போற்றப்படக்கூடிய ஒரு பெரும் மாமனிதராக, பெரிய இறைநேசராக மாறிட்டாங்க. எதனாலன்னா இந்த பிஸ்மில்லாவை கண்ணியப்படுத்துறதுனால. இப்ப என்ன சட்டமோ அதான் இது. குர்ஆனுடைய சட்டம் என்னமோ அதை தான் பிஸ்மில்லாவுக்கு. பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல ஏராளமான விஷயங்களை சொல்லி வச்சிருக்கான், இதுல எதுவுமே விடுபடலை. இப்ப பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் போன வாரமே சொன்னோம். பத்தொ பத்தொன்பது எழுத்து, நரகத்தினுடைய காவலாளிகளும் பத்தொன்பது பேர். இந்த பிஸ்மில்லாவுடைய வழக்கம், இதனுடைய அமல் நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நரக காவலாளிகள் இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் அதான் சொல்றான், அலைஹா திஸ்அத அஷர், நரக காவலாளிகள் பத்தொன்பது பேர். இந்த பிஸ்மில்லாவும் பத்தொன்பது எழுத்து, ரெண்டுத்துக்குமே தொடர்பு. ஆரம்பத்துல பிஸ்மில்லா பா என்ற ஒரு எழுத்து, இஸ்மு என்ற ஒரு எழுத்து, அல்லாஹ் என்ற ஒரு இது, மூணுமே சேர்ந்துதான் பிஸ்மில்லா. பா இஸ்மு அல்லாஹ் மூணுமே சேர்ந்தது பிஸ்மில்லா. பான்னு சொன்ன அரபியில பல அர்த்தங்கள் இருக்கு. பா என்ற அந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் உலமாக்கள் இங்கு மூன்று அர்த்தத்தை எழுதுறாங்க. ஒன்று முசாஹபத், தோழமை. இரண்டாவது இஸ்திஆனத், உதவி தேடுதல். மூன்றாவது தபர்ருக், அந்த பிஸ்மில்லாவை கொண்டு பரக்கத்தை பெறுதல். இந்த மூன்று அர்த்தத்தை கொண்டுதான் இந்த பா. அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹின் திருப்பெயரால் உதவி தேடுகிறேன், அல்லாஹின் திருப்பெயரை கொண்டு பரக்கத்தை பெற்றுக் கொள்கிறேன், அல்லாஹின் திருப்பெயரினால் நான் அவனோடு உள்ள ஒவ்வொரு காரியத்திலும் தொடர்பு வைத்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. அடுத்தது போன வாரமே சொன்னோம், அரபி வேர்ட்ஸ் மொத்தம் இருபத்தி எட்டு எழுத்து. அதுல அல்லாஹ் தன்னுடைய கலாம் குர்ஆன் ஷரீஃப் ஆரம்பிக்கக்கூடிய முதல் வார்த்தை பா. பா என்ற வார்த்தை தான் ஆரம்பம். ஏன் மற்ற வார்த்தைகளை விட்டுட்டு அல்லாஹ் இந்த பா என்ற வார்த்தையை தேர்வு செஞ்சாங்க? அதற்கு உலமாக்கள் முஃபஸ்ஸிரீன்கள் கிதாபில் எழுதுறாங்க. முதல் காரணம், அலிஃப் இருக்குதே தரப்பு, அது உயர்ந்தது.
தக்கப்புர், பெருமைக்குரிய அடையாளம் அலிஃபுங்கிறது. மூன்றாவது தத்தாவுல், அது ஹைட்டா இருக்கும். இப்படித்தான் எழுதுவோம் அலிஃபை. பேனாவால் எடுத்துக்கிறோம்னா இப்படித்தான் அலிஃப் எழுதுவோம். பா இருக்குதே, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான வார்த்தை, இப்படி படுத்துக்கிட்டே எழுதணும் பாவை. இதுல தவாதம், பணிவு இருக்குது. இந்த பால பணிவு இருக்குது. மன் தவால அலில்லா ரஃபஅஹுல்லா, பணிவான இந்த வார்த்தை பாவை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதனால் முழு உலகமும் இது உயர்ந்திருக்கு. யார் அல்லாஹ்வுக்காக தன்னை தாழ்த்தி கொள்வாங்களோ அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பா என்ற பணிவான வார்த்தையை கொண்டு அல்லாஹ் இந்த குர்ஆனை ஆரம்பிச்சு முழு உலகிலும் சிறந்த வேதம், உயர்ந்த வேதம், கண்ணிமிக்க வேதமாக அல்லாஹ் இந்த குர்ஆனை வச்சிருக்கான். அடுத்த ஒரு காரணம், பா என்பது ஹருஃபே ஷஃபவின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கு வெளியாகக்கூடிய இடம் இருக்குது, மஹரஜ்னு சொல்லுவாங்க, வெளிப்படக்கூடிய இடம். பா இருக்குது, ரெண்டு உதரம் ஒட்டி கொண்டு தான் வெளியே வரும். பா அப்படின்னு தான் சொல்றது. வேற எந்த எழுத்துமே ரெண்டு உதரம் ஒட்டாது, இந்த எழுத்து மட்டும்தான். மற்ற தா, சா, ஜீம், ஹ, ஹ, தால், தால், சீன், ஷீன், சாத், லாது, தா, லா, ஐன், கைன், ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன் எல்லாமே உள்ளுக்குள்ளதான். இந்த பா மட்டும்தான் பா இந்த ரெண்டு உதரம் ஒட்டி அப்படியே வெளியாகும். அதுவும் இதை சாதாரணமா சொல்லக்கூடாது, வாயில ரொம்ப சொல்லணும். அப்ப குர்ஆனுக்குள்ள போகும் பொழுதே நிரப்பமாக உள்ளே செல்ல வேண்டும், காலியாக செல்லக்கூடாது. நிரப்பமாக மன நிறைவோடு குர்ஆனுக்குள்ள செல்லணும். ரெண்டாவது மூணாவது காரணம், அல்லாஹ் எல்லாரையும் படைச்சிட்டான். ஆலயம் அருவாக்குல சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் டு கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய கடைசி மனிதர் வரைக்கும் படைச்சு ஒரு உலகத்துல நின்று அதுக்கு பேர் ஆலமே அருவாகும். இப்ப அல்லாஹ் கேட்ட கேள்வி சூரத்துல் அஅராஃப்ல வருது, அலஸ்து பி ரப்பிக்கும், உங்களை படைத்து பரிபாலித்து உங்களுக்கு உணவு தேவையான எல்லாத்தையும் தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய இறைவன் யார், நான் இல்லையா அப்படின்னு நல்லா கேட்டான். நமக்கு எல்லாம் தெரியும், காலுபாலா யாரெல்லாம் நீ தான் எங்களுடைய ரப்புன்னு சொல்லுவோம். இப்ப என்ன விஷயம்னா, அங்கு உள்ள எல்லா மனிதர்களும் மனிதர்கள் பேசிய முதல் வார்த்தை பா, பலா. அந்த பலால உள்ள பா தான் ஃபர்ஸ்ட் வார்த்தை. முழு மனித சமுதாயமும் ஆண்களும் பெண்களும் சரி பேசிய முதல் வார்த்தை என்னங்க? பா என்ற வார்த்தை தான். அதான் அல்லாஹ் இந்த இடத்துல தன் குர்ஆனை ஆரம்பிக்கும் பொழுது பா என்று ஆரம்பிக்கிறான். இதுல இவ்வளவு பெரிய ரகசியம். மனித சமுதாயம் எல்லாம் பேசிய முதல் வார்த்தை பா. அந்த பாவை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இதை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக ஆரம்பிக்கப்பட்டது.
இஸ்முன்னு சொன்னாலே பெயர்னு அர்த்தம் அரபியில். சரி, அடுத்தது அல்லாஹ். அல்லாஹ்ங்கிறது இஸ்முதாத். இஸ்முதாத்துன்னு சொன்னா அல்லாஹுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமம் இருக்கு. வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹுக்கு அழகிய திருநாமம் இருக்கு. அல்லாமா ராஜி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க திர்மிதியுடைய ஹதீஸுடைய கருத்துல, அன்ன லில்லாஹி ஹம்சத்து ஆலாஃபி இஸ்ம், அல்லாஹுக்கு ஐந்தாயிரம் பேர் இருக்குதான். எத்தனை பேரு? ஐந்தாயிரம் பேர். அல்ஃபுன் ஃபில் கிதாபி வ சுன்னத்தி ஸஹீஹா, குர்ஆன் ஹதீஸ்ல ஆயிரம் பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வ அல்ஃபுன் ஃபித் தௌராத், தௌராத்துடைய வேதத்துல ஆயிரம். வ அல்ஃபுன் ஃபில் இன்ஜீல், இன்ஜில் வேதத்துல ஆயிரம். வ அல்ஃபுன் ஃபிஸ் ஜபூர், ஜபூர் வேதத்துல ஆயிரம். வ அல்ஃபுன் ஃபில் லௌஹில் மஹ்ஃபூஸ், பாதுகாக்கப்பட்ட லௌஹி மஹ்ஃபூஸ் என்ற ஏட்டுல அல்லாஹ்வுடைய பெயர் ஆயிரம் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மொத்தம் ஐந்தாயிரம் பேர். இப்ப ஹதீசுடைய ஒளியில பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்திருக்கு. வலில்லாஹி அஸ்மாஉல் ஹுஸ்னா இன்ன லில்லாஹி தஆலா திஸ்அத்துன் வ திஸ்ஊன இஸ்மா. நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமம் இருக்கு. அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமத்தை மன் அஹ்ஸாஹா வஃபீ ரிவாயத்தி மன் ஹஃபிலஹா, யார் அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமத்தை மனனம் செய்யறாங்களோ பாதுகாக்கிறாங்களோ தக்கல் ஜன்னா, சொர்க்கம் போயிடுவாங்க. இப்ப பாருங்க, இந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமத்தை மனப்பாடம் செஞ்சா சொர்க்கம் போயிடுவோம்னா அப்ப எந்த அமலும் செய்ய வேணாமா? நம்ம நோக்கமே சொர்க்கம் போறது தானே. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்துக்கு போகணும். அதுதானே பாடுபடுறோம், அதுதானே தொழுகிறோம், அந்த அப்தியத்தை அதுதானே வெளிப்படுத்துறோம். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்துக்கு போகணும், யாரும் நரகத்துக்கு போயிடக்கூடாது. அப்படின்னா என்ன இருக்கும்? தொண்ணூத்தி ஒன்பது திருநாமம் மனப்பாடம் செய்வது முஹத்திஸுங்கள் எழுதுவாங்க, சபபுன் லி துஹூலில் ஜன்னா, சொர்க்கம் நுழைவதற்கு இந்த அமலும் ஒரு காரணம். அஞ்சு வக்து தொழுகிறோம், சொர்க்கம் நுழைவதற்கு இது ஒரு காரணம். நோன்பு வைக்கிறோம், சதக்கா கொடுக்கிறோம், சொர்க்கத்துக்கு நுழைவதற்கு இந்த அமல்லாம் காரணம். இதுதான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு மற்றதை விடுறதுக்கு காரணம் அல்ல. அப்ப அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமம் இருக்கு. அஸ்மா ஹுஸ்னான்னு சொல்லி இந்த மஞ்சள் இந்த குர்ஆனுடைய ஆரம்ப பேஜெல்லாம் இருக்கு. இந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமத்திற்கும் தலையான பெயர் அல்லாஹிற்கென்றே உரித்தான பெயர் தான் அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை. இதுக்கு வாஹிது கிடையாது, சாரி தஸ்னியா இருமை கிடையாது, பன்மை கிடையாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் என்பவன் ஒருவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹல் தஅலமு லஹு சமிய்யா, அல்லாஹிற்கு இணையான ஏதாவது ஒரு பேர் இருக்குதா? அல்லாஹ்ங்கிற அந்த பேருக்கு இணையாக ஏதாவது ஒரு பேர் இருக்கா? உலகத்தில் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுக்கு இருமை கிடையாது, பன்மை கிடையாது. என்று சொன்னா அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் என்ற வார்த்தை இஸ்முல் அஅஸம். எதை கேட்டு எந்த வார்த்தைகளை சொல்லி நாம் துஆ கேட்டால் உடனே கபூல் ஆகிடுமோ அப்படிப்பட்ட வார்த்தைக்கு தான் இஸ்முல் அஅஸம் சொல்லுவோம். அந்த வார்த்தை தான் அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை. துஆ செய்யும் பொழுது யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கணும். உலமாக்கள் எழுதுறாங்க ஃபசீர்கள், இப்ப யா கரீம் யா ரஹீம் அப்படின்னு கேட்கிறோம் அல்லாஹ் அவங்களோட சிஃபத்தை சொல்லி. யா ரஹீம் சொன்னா இரக்கமுடையவனே, அதை மட்டும் தான் குறிக்கும். யா ரஸாக் உணவளிப்பவனே, அதை மட்டும் தான் குறிக்கும். யா கஃபார் மிகவும் மன்னிக்கக்கூடியவனே, அதை மட்டும் தான் குறிக்கும். ஆனா ஒரு அடியான் யா அல்லான்னு சொன்னா அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை இதில் உள்ளடக்கியது. அப்படிப்பட்ட வார்த்தை தான் யா அல்லாஹ். பாருங்க, அல்லாமா ராசி தஃப்சீர் கபீர்ல எழுதுவாங்க. அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தை மொத்தம் நாலு, அலிஃப் லாம் லாம் ஹா, இந்த நாலு வார்த்தை. அல்லாஹ் எப்படிப்பட்ட அவனுடைய திருநாமம்னு சொன்னா இந்த அலிஃபை எடுத்துக்கோ, என்ன இருக்கும்? லாமு லாமு ஹாதா இருக்கும். அப்பயும் அல்லாஹ்வுடைய பேர் தான். லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த் வலில்லாஹி ஹஸாயினு ஸமாவாத்தி வல் அர்த் வலில்லாஹி முல்கு ஸமாவாத்தி வல் அர்த். அங்கேயும் அல்லாஹ்வுடைய பேர் தான். ரெண்டாவதுல உள்ள லாம் எடுத்துட்டோம். இப்போ என்ன இருக்குன்னா அலிஃப் இருக்கு, மூணாவது உள்ள லாம் இருக்குது, கடைசியில் உள்ள ஹா இருக்குது. இதுக்கு பேரு இலா. வஹுவல்லதி ஃபிஸ் ஸமாஇ இலா வஃபில் அர்தி இலா. சூரத்து துஹ்ருஃப்ல அல்லாஹ் சொல்றான். அங்கேயும் அல்லாஹ்வுடைய பேர். வானத்துக்கும் இறைவன் அவன்தான், பூமிக்கும் ரப்பு அவன்தான். இப்ப இந்த நாலு வார்த்தையில ஃபர்ஸ்ட் அலிஃபையும் எடுத்துட்டோம், அடுத்து உள்ள லாமையும் எடுத்துட்டோம், மீதி ரெண்டு வார்த்தை தான் இருக்கு. லஹூ, லஹூன்னு சொன்னாலும் அல்லாஹ் தான். லஹூ மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், அங்கேயும் அல்லாஹ்வுடைய வார்த்தை. இப்ப மூணுமே எடுத்துட்டோம். ஃபர்ஸ்ட் வேர்டு அலிஃபு லாமு, மூணாவது உள்ள லாமு எடுத்தாச்சு. கடைசியா இருக்கிறது ஹூ என்ற வார்த்தை மட்டும்தான். வல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹூ, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹூ. அந்த ஹூ என்பதும் அல்லாஹ். அப்ப இந்த இந்த நாலு வார்த்தையில எதை தூக்கிட்டாலுமே அங்க யாரு தான் வராங்க? அல்லாஹ் தான் வரும். கணித்து கொடுத்தா அப்படி பெற்ற பெயர் தான் இந்த அல்லாஹ். பாருங்க, அல்லாஹ் தனக்கு நாலு பேரை ஆக்கி கொண்டான். தன்னுடைய நபி முஹம்மது அதுக்கு நாலு பேர்.
நம்முடைய காலத்துக்கு முன்னாடி உள்ள காலம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லப்பட்ட பேரு அஹ்மத், அதுக்கு நாலு தான். நாலு பிளஸ் நாலு பிளஸ் நாலு மொத்தம் பன்னெண்டு. லா இலாஹ இல்லல்லாஹ் கூட்டி பார்த்தா பன்னெண்டு, முஹம்மது ரசூலுல்லாஹ் கூட்டி பார்த்தா பன்னெண்டு, மொத்தம் இருபத்தி நாலு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்லாஹ் வகுத்து கொடுத்த நேரமும் இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நான்கு மணி நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த வாழ்க்கையோட வாழ்க்கை. அப்ப அல்லாஹ் அல்லான்னு சொன்னா என்ன கிடைக்கும்? ஒரு பெரியவங்க போய் கேட்டாங்க, சும்மா அல்லா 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 அல்லா. அதிர்ச்சி சாதுவாங்க தாமத் பர்காத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம காதால கேட்டோம், ஒவ்வொரு நாளும் ஆயிரம் தடவையாவது சொல்லணுமா அல்லா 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 அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா ஆயிரம் தடவை. அப்படி ஆயிரம் தடவை சொன்னா தான் இந்த நப்சு இருக்குல்ல, ஒரு தடவை சொல்லணுமா அல்லாஹ் தான் செய்யறான், எல்லாத்தையும் அல்லாஹ் தான் செய்யலாம். அதனால தான் ஷேகுமார்கள் தங்களுடைய முரீதுகளுக்கு இஸ்முதாத்த பயிற்சி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆறாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஒன்னே கால் லட்சம் இஸ்முதாத்த பயிற்சி அளிப்பாங்க. ஒன்னே கால் லட்சம் நபிமார்கள் உலகத்துக்கு அனுப்பப்பட்டாங்க. ஒன்னே கால் லட்சம் சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த நிலைக்கு அடைஞ்சு அதை பயிற்சி கொடுத்து கடைசியா வந்து இருபத்தி நாலு வந்து முடிச்சிருவாங்க. வாழ்க்கை மூத்தா போற வரைக்கும் இருபத்தி நாலு ஓதிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கை மணி நேரமே இருபத்தி நாலு தான். அப்ப அல்லா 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 அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய மகான் அவங்ககிட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, சும்மா அல்லா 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 அல்லான்னா என்ன கிடைக்கும், என்ன இதுல இருக்குது? ஓங்கி விட்டாரா ஒரு ஆளை அப்படின்னு ஒண்ணு உட கழுதுன்னு சொன்னாராம். அவனுடைய முகம்லாம் மாறிடுச்சு. என்ன பார்த்து கழுதுங்கிற போறவனை பார்த்துட்டு பித்துக்குடி அப்படின்னு சொன்னா என்ன செய்வான்? அப்படி சிரிச்சுட்டா போவான். என்ன பித்துக்குடி, நீ தானா பித்துக்குடி? டக்குன்னு டென்ஷன் ஆயிடும். அந்த வார்த்தையை கேட்டோன்னு சுள்ளுன்னு மண்டையில ஏறிடும். போட கழுதுன்னு சொன்னாங்கல்ல, இவர் அப்படியே முகம்லாம் மாறிடுச்சு. இப்போ சொன்னாங்க, சாதாரண வார்த்தை கழுதுன்னு சொன்னதுக்கே உருவம் உன்னுடைய உடல்லாம் மாறிடுச்சு. அல்லாஹுடைய ஜலாலிகள் மகத்துவமிக்க அந்த ரப்புடைய பெயர் சொன்னா உள்ளத்துல எப்படி மாற்றம் இல்லாம இருக்கும்? அதுதான் அல்லாஹ்வுடைய வார்த்தை. உட்கார்ந்து செய்யுங்க, செஞ்சு பாருங்க, அது தனி பேசும். அதுதான் அல்லாஹ் சொன்னா அலா பிதிக்ரில்லா, நல்லா கவனிக்கணும், பிதிக்ரில்லா, அல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு திக்ரு செய்வதனால் தத்துமையுள் குலூப், உள்ளத்துக்கு நிம்மதி. அல்லாஹ் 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 அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா தெருவில் போகும்போது, நடக்கும் போது, கடையில உட்காரும் போது, எல்லா நிலையிலும் கல்பு ஓடிக்கிட்டே இருக்கு, நாவு சொல்லிக்கிட்டே இருக்குங்க. கவனிக்கவே கூடாது. சிந்தனை மாறினா பிரச்சனை இல்லை, சொல்லிக்கிட்டே இருங்க, உள்ளத்துக்கு சுக்கூன் கிடைக்கும், உள்ளத்துக்கு நிம்மதி கிடைக்கும். அப்படிப்பட்ட பெயர் தான் அல்லாஹ். மிகப்பெரிய மகத்துவமான பெயர் அல்லாஹ், ஜலாலியத்தான பெயர், கண்ணியமான பெயர் அல்லாஹ். வாங்கு சொல்றோம், ஆரம்பமும் அல்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஆரம்பிக்கிறது, முடிவும் அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
அல்லாஹ்வை கொண்டு ஆரம்பிக்கப்படுது பாங்கு, அதே அல்லாஹ்வை கொண்டு முடிக்கப்படும். ஒரு மனிதன் தொழுகையை ஆரம்பிக்கிறான், அல்லாஹ்வை கொண்டு அந்த தக்பீர் சொல்லப்படுது. அல்லாஹ் அக்பர் சொல்லப்படக்கூடிய முதல் வார்த்தை அல்லாஹ், முடிக்கப்படக்கூடிய வார்த்தை அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ் கொண்டு ஆரம்பிக்கப்படுது, அல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு அந்த தொழுகை முடிக்கப்படும். கணித்து குறித்தானவர்களே, அப்ப அல்லாஹினுடைய பெயரை கொண்டு அல்லாஹினுடைய இந்த இஸ்மதாத்தை கொண்டு நம்ம துஆ செஞ்சோம்னு சொன்னா அந்த துஆ கபூல் ஆகும். அடுத்தது அர் ரஹ்மான் அர் ரஹீம். ரஹ்மான்ங்கிறது அல்லாஹ்வுடைய பெயரு, ரஹீம்ங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர். அஸ்மாவுல் ஹுஸ்னால எவ்வளோ தன்மை இருக்குது, ஆனா அந்த இரண்டு தன்மை அல்லாஹ் எப்படி சொல்லலாம், நல்லா விளங்கி கொள்ளுங்க. ரஹ்மான் அப்படின்னு சொன்னா ஆமுர் ரஹ்மான், பொதுவானது. காபிர்கள் மோமின்கள் எல்லாமே ஏழு டு இசட் அதில் அடங்கிடுவாங்க. இந்த உலகத்துல யாரெல்லாம் பிறக்க போறாங்களோ, இனி பிறக்க இருக்கிறாங்களோ, எல்லாத்துக்கும் இது ரஹ்மானியத்து இருக்கு. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கருணை, அவர் மீது உண்டான அருள் இருக்கு. ஆனா அர் ரஹீம் என்பது குறிப்பாக மோமின்களுக்கு மட்டும். சுருக்கமாக சொன்னா ரஹ்மான் என்பது உலகத்துக்கு உள்ளது, அர் ரஹீம் என்பது மறுமைக்கானது. அதே போல ரஹ்மான் இருக்குதே, இது அல்லாஹ்வுக்கே உண்டான குறிப்பான பெயர். உலமாக்கள் எழுதுறாங்க, அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னால ரஹ்மான் என்ற வார்த்தையை மட்டும் ஒருவர் சொல்லி கூப்பிடக்கூடாது. அப்துல் ரஹ்மான் அப்படின்னு ஒருத்தர் பெயர் வச்சிருக்காருன்னு சொன்னா ரஹ்மான் ஐயவா அப்படின்னு சொல்லக்கூடாது. இது மிகப்பெரிய பாவம்னு எழுதுறாங்க. ஏன்னா ரஹ்மான் என்பது அல்லாஹுக்கு மட்டும் சொந்தமானது. ஆனா ரஹீம், ஒருத்தர் அப்துல் ரஹீம் பேர் வச்சிருக்காரு, அவர் ரஹீம் இங்க வாங்கன்னு சொன்னாலும் தாராளமா சொல்லலாம். ஏன்னா ரஹீம் என்பது மனிதர்களோட சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் நபியை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து தௌபாவை கடைசியில் சொல்லுவான், ஹரீசுன் அலைக்கும் மா அனைத்தும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ரஹீம் என்ற தன்மையை கொண்டு அல்லாஹ் நபியை சொல்றான். அதனால மனிதர்கள்ட்ட இரக்கத்தன்மை இருக்கும், ரஹீம் என்ற சிஃபத்து இருக்கும். அதனால மனிதர்களை வெறுமனே ரஹீம் இங்க வாங்க அப்படின்னு சொல்லாமான்னா தாராளமாக சொல்லலாம். அப்ப அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பது அல்லாஹுடைய திருநாமத்தில் உள்ளது. அல்லாமா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அர் ரஹ்மானு இதா சுஇல அஅதா. ரஹ்மான் சொன்னா கேட்டா கொடுப்பான். ஒரு ரஹீமு இதாலம் யஸ்அல் யகுதப், கேட்கலன்னா கோவப்படுவான். ரஹீம்னா யாருங்க? ரஹ்மான்னா கேட்டா கொடுப்பான், ரஹீம்னு சொன்னா கேட்கலன்னா கோவப்படுவான். ஹதீசுடைய கருத்துப்படி மல்லம் யஸ்அலில்லா யகுதப் அலை, யார் அல்லாஹ்ட்ட கேட்கலையோ அவங்கள பார்த்து அல்லாஹ் கோவப்படுறான். உலமாக்கள் கவிதை ஒன்று எழுதுறாங்க, லா தத்லுபன்ன பனி ஆதம ஹாஜத், மனிதர்களுக்கு போய் ஒன்று தேவையை நீ கேட்காதே. வசலில்லதி அபவாஹு லா எவனுடைய கதவுகள் மூடப்படவில்லையோ அப்படிப்பட்ட ரப்பிடம் கேள். அல்லாஹு யக்லபு இன் தரக்த சுஆலஹு, நீ கேட்பதை விட்டால் அல்லாஹ் கோபப்படுவான். வ பனி ஆதம ஹீன யஸ்அலு யக்லபு, மனிதன்கிட்ட போய் நீ சும்மா சும்மா கேட்டுட்டு இருந்தா ஏன்டா கேட்கிறேன்னு கோபப்படுவான். அல்லாஹ் கேட்கலன்னா கோபப்படுவான். மனுஷன் சரி ஒரு தடவை ஆண்டிங்களா கேட்டீங்களா கொடுக்குறாரு. அடுத்த வருஷம் வந்து என்னங்க வருஷம் வருஷம் வரைக்கும் இல்லை, என்னங்க அந்த பள்ளிக்கு டொனேஷன் கொடுக்குறேன், இங்கே டொனேஷன் கொடுக்குறேன், சும்மா சும்மா வரீங்க. கேட்டா தான் கோவப்படுவான் மனுஷன். ஆனா அல்லாஹ் இருக்கிறானே, கேட்கலன்னா கோவப்படுவான். கண்ணியத்திற்குரித்தானே அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, அல்லாஹ் அல்லாஹ் இருக்கிறானே, ஒரு ரஹ்மான் என்பது ரஹ்மான துன்யா வல் ஆஹிரா, உலகத்துக்கும் சரி மறுமைக்கும் சரி பொதிந்தது. ரஹீம் என்பது மறுமைக்கு மட்டும் சொந்தமானது. அப்படிப்பட்ட பெயர் தான் அர் ரஹ்மான் அர் ரஹீம். உலமாக்கள் எழுதுறாங்க, துஆ செய்யும் பொழுது யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம் என்பதாக சொல்லுவாங்க. யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது, சிரமமா இருக்குது, கவலையா இருக்குது, இப்ப சொல்லுங்க யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு ஒரு விடை கிடைக்கும், பதில் கிடைக்கும். இப்படிப்பட்ட இஸ்முகளை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்திலே கேட்கணும். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தருவான். நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் சென்ற வாரம் சொன்னதை போல ஒவ்வொரு காரியங்கள் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முழுமையாக சொல்லி ஆரம்பிக்கணும். அப்படிப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட காரியம் நமக்கு அதுல பரக்கத்து கிடைக்கும், பரக்கத்து இருக்குது. ஆனா ஒரே ஒரு செயல்ல மட்டும் பிஸ்மில்லா சொல்லக்கூடாது. குர்பானி கொடுக்கும்போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் தான் சொல்லணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி அறுக்கக்கூடாது. பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். ஏன் அப்படி சொல்லக்கூடாதுன்னா, அல்லாஹ்வுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா மனிதனை போய் கொலை செஞ்சுக்கிட்டே இரு, பார்க்கறவனா குத்திக்கிட்டே இருங்கிறது அர்த்தம் இல்லை. உனக்கு கறி ஹலால் ஆகணுங்கிறதுக்கு தான் அல்லாஹ்வுடைய பெயர் அங்கே சொல்லணும். அந்த அறுக்கக்கூடிய இடத்துல ரஹ்மான் ரஹீமை சேர்க்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் இரக்கம் உடையவன், அல்லாஹ் த தயாளன். அதனால அந்த இடத்துல பிஸ்மில்லா அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் அல்லாஹ் அக்பர் மிக உயர்ந்தவானான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அறுக்கிறேன் மட்டும் அந்த இடத்துல மட்டும்தான் பிஸ்மில்லா அல்லாஹ் சொல்லணும். மற்ற எல்லா இடங்களிலேயுமே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஆரம்பம். அல்லாஹ் முதல்ல சொல்லும் பொழுது பிஸ்மில்லாங்கிறான். தன்னுடைய சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்ப சூரா ஆரம்பிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு பல விடயங்கள் அல்லாஹ் உள்ள மறைச்சு வச்சிருக்கான். இது போன்ற நல்ல பல விடயங்களை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய வாழ்க்கையிலே அதையெல்லாம் கேட்டு கேட்டதோடு மட்டுமல்லாமல் அமல் செய்து அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا الله يا رحمن يا رحيم. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை பொருந்திக் கொள்வாயாக, எங்களுடைய அமல்களிலே இஹ்லாஸை தருவாயாக. நாங்கள் செய்யக்கூடிய அமல் குறைவோ அதிகமோ அதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் செய்யக்கூடிய அமல்களிலே இஸ்திகாமத்தை தருவாயாக. உனக்காக வேண்டியே நாங்கள் ஒவ்வொரு அமலையும் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஒருவரை நேசித்தால் உனக்காக, ஒருவர் மீது நாங்கள் கோபப்பட்டாலும் உனக்காக, பிறருக்கு அள்ளி அள்ளி தானமாக கொடுத்தாலும் உனக்காக, கொடுக்காமல் நாங்களே வைத்துக் கொண்டாலும் உனக்காக வேண்டி ஒவ்வொரு காரியங்களும் நாங்கள் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய இல்மிலே பரக்கத் செய்வாயாக. எங்கள் பள்ளியை கபூல் செய்வாயாக. இருபத்தி நான்கு மணி நேரமும் அமல் நடக்கக்கூடிய பள்ளியாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரப்பே, எங்களை கொண்டு இந்த பள்ளியை செழிப்பாக்குவாயாக. மஸ்ஜித் நபியை போல இந்த பள்ளியை ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய ஈமானிலே ஜியாதத்தை தருவாயாக. எங்களுடைய ஈமானுக்கு பாதுகாப்பை தருவாயாக. உன்னை அறியக்கூடிய அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யாருக்கெல்லாம் உடல் நோயினால் கஷ்டப்படுகிறார்களோ அந்த உடல் நோயிலிருந்து ஷிஃபாவை தருவாயாக. கடன் உள்ளவர்களுக்கு கடனிலிருந்து பாதுகாப்பை தருவாயாக. யார் யார் எந்தெந்த சிரமங்களில் அகப்பட்டிருக்கிறாரோ அந்த சிரமத்திலிருந்து பாதுகாப்பை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த குர்ஆனுடைய மஜ்லிஸின் பொருட்டால் யா அல்லாஹ் நல்ல பல விடயங்களை நாங்கள் கேட்டு எங்கள் வாழ்க்கையை அமல் செய்து உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், வானம் பூமிகள் மலைகள் குன்றுகள் மனிதர்கள் ஜின்கள் ஷயாத்தீன்கள் நப்சுகள் நீ படைத்த படைப்புகள் அனைத்தின் மூலம் வரக்கூடிய ஷர்றுகளை விட்டு பாதுகாத்து நீ நீ படைத்த படைப்புகள் அனைத்தின் மூலம் வரக்கூடிய ஹைறுகளை பரக்காத்துகளை தருவாயாக. நீண்ட ஆயுளை தருவாயாக. உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், மறுமை வாழ்க்கை எங்களுக்கு செழிப்பாக்கி வைப்பாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை தருவாயாக. உன்னுடைய பொருத்தத்தை பெற்று நபி அவர்களோடு நாங்கள் இருக்க தௌஃபீக் செய்வாயாக. இங்கே கூடியிருக்கக்கூடிய வாலிபர்கள், மாணவர்கள், மக்கள், பெரியோர்கள் அனைவர்களுக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகளுக்கு நிறைவேற்றி தருவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லி வஸல்லிம் அலா நபியில் உம்மி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.